Hello friends, welcome to S K two one in one. ரொம்பவும் டேஸ்டான வெண்பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு கழுவிட்டு ஊற வச்சிருந்தேன். அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி அளந்து குக்கரில் ஊற்றிட்டு ஊற வச்சிருக்க அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டு மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். விசில் அடங்கினதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ஒவ்வொன்றா தாளிச்சு கொட்டிக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு சீரகம், மிளகு, சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்க இஞ்சி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிட்டு வெண்பொங்கல்ல சேர்த்துக்கோங்க. மறுபடியும் நெய் விட்டு உடச்சி வச்சிருக்க முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு அதையும் ஆட் பண்ணி உப்பு செக் பண்ணி பார்த்து உப்பு தேவைன்னா தூளுப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெண்பொங்கல் என்னோட பெரியம்மா எங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க, எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்க பெரியம்மா வெண்பொங்கல் ரொம்ப டேஸ்டா செய்வாங்க. இந்த வெண்பொங்கலை பார்த்தாவே எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது மார்கழி மாசம் எங்க அண்ணா என்னைய ஈரோட்ல இருக்க ரங்காபவனுக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க திருப்பாவை பாடிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது பிரசாதம் தருவாங்க. அங்க கொடுக்குற வெண்பொங்கல் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த வெண்பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி ஆட்டினேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, மூணு பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், நாலு வரமிளகாய், கொஞ்சம் உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி பொட்டுக்கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்தால் சட்னி ரெடிங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி வச்சு கடலெண்ணெயில் தாளிச்சு கொட்டினா நல்லா வாசமாக இருக்கும். கடலெண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் எனக்கு நிறையா போட்டால் தாங்க பிடிக்கும். அதனால் நிறைய போட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா முருகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. நல்லா முருகுனதுக்கப்புறம் சட்னியெல்லாம் எடுத்து கொட்டி கலக்குனா பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி ரெடிங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.